கிருஷ்ணா. தினமும் ஒரு தெய்வத்தை மட்டும் வணங்குபவர்கள் கடவுளை அடைய முடியுமா? ஆம், முழு நம்பிக்கையுடன் குலதெய்வத்தை வழிபடுபவர்களுக்கும் அவர்கள் விரும்பியதெல்லாம் கிடைக்கும். பெரும்பாலான மனிதர்கள் தங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட தெய்வத்தின் வடிவத்தில் கடவுளை வணங்குகிறார்கள். இந்த பாதை வழிபாடு மற்றும் பிரார்த்தனை பாதை என்று அழைக்கப்படுகிறது. மகாபாரதத்தில் ஒரு அர்ப்பணிப்புள்ள கர்மயோகி மற்றும் ஒரு சிறந்த மாணவர் தனது குருவை வணங்கி விரும்பியதைப் பெற்ற ஒரு கதை உள்ளது. குரு துரோணாச்சார்யா அல்லது துரோணர் அனைத்து கௌரவ மற்றும் பாண்டவ சகோதரர்களுக்கும் தாத்தா பீஷ்மரால் நியமிக்கப்பட்ட இராணுவ ஆசிரியர் குரு. மேலும் பல இளவரசர்களும் அவருக்கு கீழ் இராணுவ பயிற்சி பெற்றனர். துரோணர் அர்ஜுனனின் தனிப்பட்ட சேவை மற்றும் பக்தி ஆகியவற்றால் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். மேலும் அவர் அவரிடம் கூறினார், உலகின் சிறந்த வில்லாளியாக நான் உன்னை பயிற்றுவிப்பேன். ஒருநாள் அருகில் உள்ள கிராமத்தைச் சேர்ந்த ஏகலைவன் என்ற மிகவும் மென்மையான சிறுவன் துரோணரிடம் வந்து அவனிடம் வில்வித்தை கற்க விரும்பினான். பரத்வாஜ முனிவரின் மகனும் பரசுராம முனிவரின் சீடருமான வில்வீரன் துரோணாச்சாரியாரைப் பற்றி அவர் தனது தாயிடமிருந்து கேள்விப்பட்டார். ஏகலைவன் ஒரு காட்டில் வாழும் சிறுவன், வேட்டைக்காரர்கள் சமூகத்தைச் சேர்ந்தவன். அன்றும் இன்றும் இத்தகைய சமூகங்கள் சமூகத்தில் தாழ்ந்தவர்களாகவே கருதப்படுகின்றனர். அரச குழந்தைகளுடன் சேர்ந்து ஒரு காட்டில் வாழும் சிறுவனுக்கு எப்படி கற்பிப்பது என்று துரோணர் கவலைப்பட்டார். அதனால் சிறுவனை அங்கே தன்னுடன் வைத்துக் கொள்ள வேண்டாம் என்று முடிவு செய்து அவனிடம் கூறினார், மகனே, உனக்கு கற்பிப்பது எனக்கு மிகவும் கடினமாக இருக்கும். ஆனால் நீ சிறந்த வில்லாளி. காட்டுக்குச் சென்று ஆழ்ந்த ஆர்வத்துடன் நன்கு பயிற்சி செய்யுங்கள். நீயும் என் சீடன். உன் விருப்பப்படி வில்வித்தையில் தேர்ச்சி பெறுவாயாக. துரோணரின் வார்த்தைகள் ஏகலைவனுக்கு பெரும் வரமாக அமைந்தது. அவர் தனது இயலாமையை புரிந்து கொண்டார். மேலும் குருவின் நல்வாழ்த்துக்கள் தன்னுடன் இருப்பதாக அவர் நம்பினார். துரோணாச்சாரியாரின் களிமண்ணால் சிலை செய்து அதை நல்ல இடத்தில் நிறுவி பூக்கள், பழங்கள் போன்றவற்றை சமர்ப்பித்து மரியாதையுடன் வழிபடத் தொடங்கினார். இந்த குருவின் சிலையை தினமும் வணங்கி குரு இல்லாத காலத்தில் வில்வித்தையில் பயிற்சி பெற்று தேர்ச்சி பெற்றார். கலை நம்பிக்கையுடனும் இலக்கை அடைய நேர்மையாகவும் உழைத்தால் வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் என்பதை ஏகலைவனின் கதை எடுத்துக் காட்டுகிறது. கௌரவ மற்றும் பாண்டவ இளவரசர்கள் ஒருமுறை வேட்டையாடுவதற்காக காட்டிற்குச் சென்றனர். அவர்களின் முன்னணி நாய் முன்னோக்கி ஓடிக்கொண்டிருந்தது. புலித்தோல் உடுத்தி சங்கு மணிகளை ஏந்திய கரிய நிற இளைஞன் ஏகலைவன் தனது பயிற்சியில் ஈடுபட்டிருந்தான். அவரை நெருங்கிய நாய் குரைக்க ஆரம்பித்தது.
ஒருவேளை தன் திறமையைக் காட்ட விரும்பி ஏகலைவன் குரைக்கும் நாயின் திசையில் ஏழு அம்புகளை வரிசையாக அனுப்பினான். அவனுடைய அம்புகள் அதன் வாயை நிரப்பின. வில்வித்தையின் இந்த திறமையைக் கண்டு வியந்து வில்வீரன் யார் என்று யோசித்த இளவரசர்களிடம் நாய் திரும்பி ஓடியது. இதைப் பார்த்த அர்ஜுனனுக்கு ஆச்சரியம் மட்டுமல்ல, கவலையும் ஏற்பட்டது. அவர் உலகின் தலைசிறந்த வில்லாளி என்று அறியப்பட விரும்பினார். இளவரசர்கள் தங்கள் நாயை இவ்வளவு அம்புகளால் குறுகிய நேரத்தில் தாக்கிய வில்லாளனைத் தேடிச் சென்று ஏகலைவனைக் கண்டுபிடித்தனர். அர்ஜுனன் சொன்னான், வில்வித்தையில் உன்னுடைய திறமை அபாரமானது. உங்கள் குரு யார்? என் குரு துரோணாச்சாரியார் என்று பணிவுடன் பதிலளித்தார் ஏகலைவன். துரோணரின் பெயரைக் கேட்ட அர்ஜுனன் அதிர்ச்சியடைந்தான். இது உண்மையா? அவருடைய அன்பான ஆசிரியர் இந்த பையனுக்கு இவ்வளவு கற்றுக் கொடுக்க முடியுமா? அப்படியானால் குரு அவருக்கு அளித்த வாக்குறுதியைப் பற்றி என்ன? துரோணர் சிறுவனுக்கு எப்போது கற்பித்தார்? அர்ஜுனன் தன் வகுப்பில் இதுவரை ஏகலைவனை பார்த்ததில்லை. இந்தக் கதையைக் கேட்ட துரோணர் ஏகலைவனை நினைத்துக் கொண்டு அவரைப் பார்க்கச் சென்றார். துரோணர் சொன்னார், மகனே, உன் கற்றல் நன்றாக இருக்கிறது. நான் ஆழ்ந்த திருப்தி அடைகிறேன். பக்தியாலும் பயிற்சியாலும் மிகச் சிறப்பாகச் செய்துள்ளீர்கள். உங்கள் சாதனை அனைவரும் பின்பற்றுவதற்கு ஒரு முன்மாதிரியாக அமையட்டும். ஏகலைவன் மிகவும் மகிழ்ச்சியடைந்து கூறினார், நன்றி குருதேவா. நானும் உங்களின் சீடன். இல்லையெனில் என்னால் இவ்வளவு செய்திருக்க முடியுமா என்று எனக்குத் தெரியவில்லை. துரோணர் சொன்னார், என்னை உனது குருவாக ஏற்றுக்கொண்டால் உன் பயிற்சிக்குப் பிறகு என் கட்டணத்தைச் செலுத்த வேண்டும். யோசித்துப் பாருங்கள். ஏகலைவன் சிரித்துக்கொண்டே பதிலளித்தார், இதில் யோசிக்க என்ன இருக்கிறது குருவே? நான் உங்கள் சீடன், நீங்கள் என் குரு. நீங்கள் விரும்புவதைச் சொல்லுங்கள் என்றான். முயற்சியில் உயிர் தியாகம் செய்தாலும் அதை நிறைவேற்றுவேன் என்றார். ஏகலைவா, வில்வித்தையில் அர்ஜுனனுக்குச் சமமாக யாரும் இருக்க மாட்டார்கள் என்ற பீஷ்மருக்கும் அர்ஜுனனுக்கும் நான் சொன்னதை நிறைவேற்ற உன்னிடம் நான் உன்னதமான தியாகத்தைக் கோர வேண்டும். என்னை மன்னியுங்கள் மகனே. உனது வலது கையின் கட்டை விரலை எனக்கு கூலியாகத் தர முடியுமா? ஏகலைவன் சிறிது நேரம் துரோணாச்சாரியாரை உற்றுப் பார்த்தான். குருவின் பிரச்சனையை அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது. பின்னர் அவர் எழுந்து நின்று உறுதியுடன் துரோணரின் சிலையை நோக்கி நடந்து ஒரு கல்லின் மீது தனது வலது கட்டை விரலை வைத்து தனது இடது கை மற்றும் அம்பை பயன்படுத்தி ஒரு நொடியில் அதை வெட்டினார். துரோணர் தான் ஏகலைவனுக்கு ஏற்படுத்திய காயத்திற்கு வருந்திய அதே சமயம் இவ்வளவு பெரிய பக்தியால் ஆழமாகத் தொட்டார். அவன் அவனை அணைத்துக் கொண்டான். மகனே, குருவின் மீது உனக்குள்ள அன்பு ஈடு இணையற்றது. உங்களைப் போன்ற ஒரு சீடன் கிடைத்ததை எண்ணி நிறைவாக உணர்கிறேன். கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கட்டும்.
தோல்வியில் வெற்றி பெற்றான் ஏகலைவன். வலது கட்டைவிரல் இல்லாமல் போனதால் அவரால் வில்லை திறம்பட பயன்படுத்த முடியவில்லை. ஆனால் அவர் தனது இடது கையை பயன்படுத்தி தனது பயிற்சியை தொடர்ந்தார். அவரது உயர்ந்த தியாகத்தால் அவர் கடவுளின் அருளைப் பெற்றார் மற்றும் இடது கை வில்வீரர் என்ற சிறப்பைப் பெற்றார். நேர்மையான முயற்சி எதுவும் தடுக்க முடியாது என்பதை அவர் நிரூபித்தார். ஏகலைவன் தனது செயல்கள் மற்றும் நடத்தை மூலம் நாம் சிந்தித்து செயல்பட வேண்டியது என்னவெனில், உங்கள் தாழ்ந்த அல்லது உயர்ந்த நிலையை நீங்கள் சார்ந்திருக்கும் சமூகம் தீர்மானிக்கவில்லை, மாறாக உங்கள் பார்வை மற்றும் மனம் மற்றும் இதயத்தின் குணங்களால் தீர்மானிக்கப்படுகிறது.